எல்லாருக்கும் ஞாபகம் வருவது. தாசுஆ அப்படிங்கிறது ஒன்பதாம் நாள் வைக்கக்கூடிய நோன்பு, ஆசுரா என்பது பத்தாவது நாள் வைக்கக்கூடிய நோன்பு. இந்த பத்து இந்த ஆசுராவுடைய நாள்ல இந்த ரெண்டு நாள்ல நம்ம செய்யக்கூடிய அமல்கள் ஐந்து இருக்கு. அந்த ஐந்துல முதலாவது நோன்பு, இரண்டாவது சதக்கா, மூன்றாவது துவா, மூன்றாவது துவா. இப்ப இந்த இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஹதீஸ் தான். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சுபுவுடைய தொழுகை தொழுதுட்டு சஹாபாக்களை பார்த்து கேட்கிறாங்க, இன்னைக்கு ஏழைகளுக்கு உணவளித்தவர்கள் இருக்கிறீர்களான்னு கேட்கிறாங்க. சஹாபாக்கள் இப்ப அந்த நேரத்து சுபு நேரத்துல உணவளித்தவர்கள் இருக்கிறீர்களான்னு கேட்கும் போது எல்லாரும் அமைதியா இருக்காங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா மட்டும், யா ரசூலல்லாஹ், நான் ஒரு ஏழைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் வந்தேங்கிறாங்க. எந்த நேரத்துல? சுபுவுடைய நேரத்துல. இதுக்குள்ள விளக்கங்கள் உங்களுக்கு தெரியும். ஞாபகம் மூட்ட சொன்னா இன்ஷால்லா ஞாபகம் மூட்டுவாங்க. அடுத்தது ரெண்டாவதா கேட்கிறாங்க, கொஞ்ச நேரம் அந்த நேரத்துல கொஞ்ச நேரம் ஆணி கேட்கிறாங்க, இன்றைய நாள் நோன்பு வைத்தவர்கள் யாராவது இருக்கிறீர்களான்னு கேட்கிறாங்க. இப்ப சஹாபாக்கள் எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்காங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உம்மத்தானனா, உங்களுடைய நண்பரானனா, அல்லாஹ்வின் அடிமையானனா இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கேங்கிறாங்க. ரெண்டாவது வாய்ப்பு. மூணாவதாக கேட்கிறாங்க, இன்றைய இந்த தினத்துல அந்த சுப நேரம் தொழுது வர்ற நேரத்துல, மத்த மத்த லொஹர் நேரம் அசர் நேரம்னா இல்ல, அதை முதல்ல நல்லா கவனமா பா நினைக்கணும். இந்த நேரத்துல இந்த இந்த நாள்ல அன்னைக்கு தானே ஆரம்பம் நாள்ல யாரையாவது நோயாளிகளை நலம் விசாரித்தவர்கள் இருக்கிறீர்களான்னு கேட்கிறாங்க. அப்பவும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா யார சொல்லலாம், ஒரு நோயாளிக்கு ஹிதமத்து செஞ்சுட்டு தான் வந்திருக்கேங்கிறாங்க. சுபஹானல்லாஹ். மூணாவதாக. நாலாவதாக கேட்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாராவது ஜனாசாவுக்கு உதவி செய்தவர்கள் இருக்கிறீர்களான்னு கேட்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அப்பவும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா, யா ரசூலல்லாஹ், ரூஹு பிரியக்கூடிய ஒரு மனிதருக்கு என்னால் என்ற உதவியை நான் செய்தேங்கிறாங்க. சுபஹானல்லாஹ். ஐந்தாவதாக ஒண்ணு கேட்கிறாங்க, அந்த ஜனாசாவை அடக்கம் பண்ணுவதில் யாராவது உதவி புரிந்தவர்கள் இருக்கிறீர்களான்னு கேட்கிறாங்க. அதுலயும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா யா ரசூலல்லாஹ் நான் இருக்கிறேங்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இந்த ஐந்து அமலு தான் நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் இப்ப ஆசுராவுடைய நாளில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அமல். ஒன்னாவது நோன்பு வைப்பது, இரண்டாவது சதக்கா கொடுப்பது, மூணாவது ஏழைகளுக்கு உணவளிப்பது, நாலாவது துவா செய்வது, ஐந்தாவது நோயாளிகளுக்கு நலம் விசாரிப்பது. இதுல நம்மளுக்கு மற்ற வேலைகள் கிடைச்சிச்சுண்டா அல்லாஹ் எல்லாருக்கும் ஹயாத்தை கொடுக்கட்டும், நம்மளுக்கு ஹயாத்தை அல்லாஹ் கொடுத்தாண்டா மற்ற வேலைகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பை நம்ம உருவாக்கிக்கிறணும். இந்த அஞ்சு அமலும் இந்த ஆசுராவுடைய நாளையில நம்ம செய்வதற்கு முயற்சி பண்ணணும். நோன்பு வச்சுட்டோம் அல்ஹம்துலில்லாஹ், நியத்து வச்சிருப்போம். நம்ம அந்த நோன்பு வைக்கிறதுக்கு எல்லாருக்கும் தெரியுமே, ஒரு வருடத்துடைய நோன்புல ஒரு நோன்பு வைப்பது ஒரு வருட நோன்புக்கு பரிகாரம்.
ஒரு வருடம் நோன்பு வச்சோம்னா என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நோன்பு அல்லாஹ் தஆலா இந்த ஒரு நோன்புல நம்மளுக்கு தர்றான். அப்படிங்கும்போது நம்ம வாழ்நாள்ல இந்த ரெண்டு நோன்பு பிடிச்சிட்டோம்னாலே ரெண்டு வருட நோன்பு வச்ச நன்மை நம்மளுக்கு கிடைச்சிருது. இப்ப நம்ம வாழ்நாள்ல எவ்வளவு நாள் இந்த நோன்பு வச்சிருப்போம்? ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போமா? ஆசுராவுடைய நாள் நம்ம எத்தனை எத்தனை வருஷங்களை நிறைவேற்றிருப்போம். அப்ப எத்தனை வருடங்கள் நம்ம நோன்பு வச்ச நன்மை கிடைச்சிருக்கோம் நம்ம ஆயில்ல. அப்ப இன்ஷா அல்லாஹ் பொருளை அண பொருளை அறிந்து நம்மளுடைய வேலைகளை நம்ம பார்க்கறது மாதிரி இந்த அமல்களுக்கு நம்ம பொருளறிந்து அமல் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவாவை விட துவாவே சிறந்ததுன்றாங்க. துவா தான் ஒரு மனிதனை உச்சத்துல கொண்டு நிறுத்தும். இப்ப அந்த துவால நம்ம எப்படிலாம் நம்ம துவா கேட்கணும், எப்படிலாம் யாரெல்லாம் துவாவால வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்றா நம்ம முன்னோர்களையும் நபிமார்களையும் தான் நம்ம நினைவு கூற முடியும். நபிமார்களை நினைவு கூறாம நம்ம எந்த வாழ்க்கையும் நம்ம கொண்டு போக முடியாது. அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது நம்மளுக்கு மட்டும்தாம்மா, ரசூல்லா உம்மத்துக்கு மட்டும்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல ஆரம்பிச்சு நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாள் வரைக்கும், அந்த காலம் வரைக்கும் நம்ம நினைவு கூறக்கூடிய உம்மத்து நம்ம மட்டும்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல நம்ம பிறந்தோமா, நம்ம இருந்தோமா, அவங்க தாய் தந்தையை நம்ம பார்த்தோமான்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனாலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு நம்ம நினைவு கூறுறோம் இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தௌபா ஏற்றது எப்படி? அவங்களுடைய துவாவை கொண்டுதானே. ரப்பனா லலம்னா அன்புசனா வ இல்லம் தௌஃபிர்லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் ஹாசிரீன்னு கேட்ட துவாவை கொண்டு என்னன்னு கேட்டாங்க, ரப்பனா லலம்னா, யா அல்லாஹ் எனக்கு நானே அநியாயம் செய்து விட்டேன்ட்டாங்க. அவங்க ஒரே ஒரு பாவம் செஞ்சாங்க, நான் அநியாயம் செஞ்சிட்டேன்னு ஒத்துக்கிட்டாங்க. நம்ம எவ்வளவு எவ்வளவு தவறுகள் செய்துகிட்டு இருக்கோம், எவ்வளவு எவ்வளவு பாவங்கள் செய்திருக்கோம், எவ்வளவு எவ்வளவு குற்றங்கள் செய்திருக்கோம். அப்ப அல்லாஹ் நம்ம இந்த துவாவை ஒரு முறை ரெண்டு முறை ஓதுனா போதுமா? நம்ம வாழ்நாள் எல்லாம் ஓதிக்கொண்டே இருந்தாலும் நம்மளுக்கு அல்லாஹ் நாடாம வெற்றி கிடைக்காது. அப்ப அல்லாஹ் நாடி நம்மளுக்கு வெற்றி கொடுக்கறதாக இருந்தா இந்த துவாவை, அதுலயும் இந்த துவா வந்து லொஹருடைய நேரத்துலதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கபூலாக்கப்பட்டுச்சான். சுபஹானல்லாஹ். அஹ் அதை வந்து இப்ப நம்ம முன்னோர்கள் சொல்ற ஒரு கருத்து எப்படி இருக்குண்டா, லொஹருடைய தொழுதுட்டு முன்னூத்தி பதிமூணு தடவை ஓதிருக்காங்க அந்த காலத்துல உள்ளவங்க எல்லாம். ஆனா நம்ம எல்லாம் மூணு முறை ஓதுறோமாங்கிறது ரொம்ப கேள்விக்குறியா இருக்கு. அந்த லொஹருடைய நேரத்துல இந்த துவாவை அதிக அதிகமா ஓதக்கூடியவர்களாக இருந்தோம்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நம்மளும் பாவம் பெறும் பாவம் மன்னி மன்னிக்கப்பட்டு இன்ஷா அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி வெற்றி பெற்றார்களோ அதுபோல் நாமளும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை நம்மளுக்கு அல்லாஹ் தருவான்.